குரங்கு டெங்கு பின்னால சுடலை. ஒரு சமாதி இல்லத்துக்கு தண்ணி உடைச்சு விடுவீங்களா? சமாதி இடத்துக்கு தண்ணி உடைச்சினோம். அதாவது நானும் மரக்கறி வியாபாரம் தான் நாங்களே இருக்கிறோம். குடிமனை
மக்கள் வியாபாரம் குழம்பப்படாது, மக்கள் குழம்பலாம், வியாபாரம் குழம்பப்படாது.
இது நாங்கள் கட்டையில
இதை நீங்கள் கட்டைக்கு யாரை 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 கொண்டு கட்டின இந்த சந்தை?
நாங்கள் எங்களை ஓ
நீங்க கேட்க இல்லை. சந்தை வியாபாரியை கட்டுங்க. சந்தை கட்டைக்கு வியாபாரியை கட்டுங்க.
ஒரு ஆளா கதை, எல்லாரும் கதைச்சா
இல்ல இல்ல அமைதியா கேளுங்க.
ஒரு ஆளா விஷயத்தை கதைங்கப்பா.
இந்த சந்தை வந்து எங்களை சங்கத்துல கட்டையில சரியோ?
எங்கள்ட்ட கட்டையில எங்களை கூப்பிட்டு சைன் வாங்கினேன். இந்த சத்தம் கட்டுதான்
அதான் அந்த முந்தி
மார்க்கெட் கட்டுறேன்டா.
தெரியாது. ஒண்ணும் தெரியாது எங்களுக்கு.
பத்திர வியாபாரிகளை கூப்பிடணும்.
அவர் தான் கேட்கணும்.
ஏன் அடிக்கிறீங்க?
ஒரு ஆள் கேட்கும்.
சொல்லுங்க.
வியாபாரி
சொல்லுங்க.
திருப்பி திருப்பி
சொல்லுங்க, அழாதீங்க, சொல்லுங்க.
சொல்லு சொல்லு சொல்லு, நீ சொல்லு சொல்லு, இங்க வா.
இல்லை இல்லை,
ஒரு
இப்போ வந்து இவன் பழைய கதைக்கு அவையும் தீர்மானம்.
இல்ல இல்ல தானே.
இவன் பழைய
கூப்பிடுதான் மார்க்கெட் கட்டணும். உங்களை இங்க அந்த கதை வேண்டாம். இங்க கதையை கேளுங்க. சும்மா நீங்க புரட்டி காட்டாங்க. மார்க்கெட் கட்டுறேன்டா, வியாபாரிகளை கூப்பிடணும், வர்த்தக சங்கத்தை கூப்பிடணும், பொதுமக்களை கூப்பிட்டு இப்படி மார்க்கெட் கட்ட போறோம், என்ன மாதிரி என்று கூப்பிட்டு காட்டி தான் மார்க்கெட் கட்டுறது. அவன் தங்கடை சேர்த்துக்கு மார்க்கெட் கட்டி போட்டு நீங்க வாங்கணும்னு சொல்லி அதுவும் கோடி கணக்கா கொடுத்து தான் அந்த மார்க்கெட்டை கட்டினது. நாங்க போறோம். சரியா? நான் சொல்றேன் கேளுங்க. கதைக்கே கதைக்க கூடாது. நான் கதைக்கே கதைக்க மார்க்கெட்டு பொறுங்க. அங்க கட்டி அங்க மார்க்கெட் கட்டி கொண்டு இருக்கேன், நாங்க வர மாட்டோம்னு சொல்லி நீங்கள் மார்க்கெட்டை கட்டி போட்டு இல்லைன்னு சொல்லி கோர்ட்டில் போட்டு மேலே கொண்டு போட்டுட்டு பேருந்து நாங்கள் மேலே சரியில்லைன்னு கீழே இறங்கி பேருந்து கோர்ட்டில் இருந்து மேலே போய் மேலே வியாபாரம் நடந்து கொண்டு இருக்கிற நேரத்தில் கொஞ்சம் குறைவாக இருந்து பேருந்து மேலே மார்க்கெட் நடக்கிற நேரத்தில் எங்களே கேட்கல, வியாபாரிகளை கேட்கல. வர்த்தக சங்கம் அங்கே அவை நடந்த மீட்டிங்கில் தடை போட்டிருக்கு, இந்த மார்க்கெட் கட்டக்கூடாது, அது பொருத்தமான இடம் இல்லைன்னு சொல்லி செயலாளருக்கு அங்கே வர்த்தக சங்கம் கொடுத்துருக்கு. ஒரு தலை ஒரு வர்த்தக சங்கம் இருக்கு என்ன? அப்போ நீங்கள் என்ன செய்திருக்கணும்? வியாபாரிகளை கூப்பிட்டுருக்கணும், வர்த்தக சங்கத்தை கூப்பிட்டுருக்கணும், பொதுமக்களை கூப்பிட்டுருக்கணும். மார்க்கெட் இங்கே கட்ட போகிறோம், நீங்கள் என்ன மாதிரி ஒன்றே கேட்கலையே, உங்களை சேர்த்து கட்டி பொறுங்க, நாங்கள் ஹேட் அப்புறம் கதைங்க கூப்பிட்டுட்டு கூப்பிட்டு என்ன மாதிரி செய்ய போறோம்னு செய்யல. அதே மாதிரி தான் அந்த மார்க்கெட்டும் கட்டைக்கல உங்களுக்கு மரக்கறி சந்தை கட்டையிலன்னு சொன்னாங்க.
ஐயா கிடையாது.
அந்த மார்க்கெட் கட்டைக்க பேருந்து சொன்னாங்க உங்களுக்கு மேலே தான் மார்க்கெட் கட்டிக்கணும், மேலே உண்டை விட்டீங்க. அப்போ எங்களை கேட்டீங்களோ மார்க்கெட் கட்ட போறோம் நாங்கள் இங்கேயும் அப்படித்தானே நடக்குது. இப்போ என்ன சொல்லுங்க, இப்போ எங்களுக்கு வந்து வியாபாரம் குறைவு. இங்கே வியாபாரம் நடந்தா நான் கடைசி வரை அங்கே போக மாட்டோம். அங்கே பஸ்ஸால வாரதானே நார்கோயில் குடத்தானே அந்த சனம் முழுக்க இங்கே வாரையில அங்கே நின்று அப்படியே மந்தியில சாமான் பண்ணி கொண்டு அங்கே போகுது. மந்திய சந்தையை சாமான் போடு பஸ்ஸால வாரசனம் அங்கே பலசரக்கு கடை பொறுங்க
நான் இதை கேட்கத்தான் வந்தேன் உங்களோட பிரச்சனைய.
நீங்க கேட்குறேன் இல்ல, ஏற்கனவே பல தடவை இந்த பிரச்சனை உங்களுக்கு தெரியும், டிவியில போயிட்டு பத்திர மார்க்கெட் எத்தனை தடவை மாறிட்டுது, எத்தனை பருத்திர பிரச்சனை இருந்த காலத்துல இருந்து பருத்திர மரக்கறி எத்தனை காலமா மாறிட்டு.
நீங்கள் அதுக்கு சந்தையில கலைக்கிறீர்கள் வந்து
அப்ப நீங்க யாரை கூப்பிட்டு கதைக்கணும்? மரக்கறி வியாபாரிகளை கூப்பிட்டு கதைக்கணும். ஒன்னும் கதைக்கல. உங்களோட எம்பி மாதிரி அந்த அந்த எம்பி ஒரு
அதுதான் இல்ல இல்ல
எங்களுக்கு எம்பிமா தேவையில்லை.
இது வந்து நாங்க இது வந்து
அதான் உங்களோட பிரச்சனைய.
நான் எங்க அரசியல் யார் உண்டாரு? யார் உண்டாரு அரசியல்? நீங்கள் அரசியல் அங்கே வந்து நிற்கிறீர்கள். நீங்கள் வந்து வியாபாரிகள் நன்மையை நோக்கி வாங்க.
அரசியல் தான், அரசியல் தான்.
ஒரு அரசியல் கதை இங்க கதைக்க வேண்டாம். வியாபாரிகள் கதையை கதைங்க. வியாபாரிகள் கதையை மட்டும் கதைங்க.
ஒரு ஆள் தானே உங்களோட பிரச்சனையை கேட்க.
எல்லாரும் ஒரு ஒரு கட்சியில இருக்கிறாங்க.
கதைங்க.
எல்லாரும் ஒரு ஒரு கட்சியில
இல்ல மெதுவா கதைங்க. ஒரு ஒரு ராஜ்ய அமைப்பை உருவாக்க வேண்டியது எங்கட பொறுப்பு. அப்ப அந்த வகையில இது வந்து நாங்கள் எங்கட காலத்துல கட்டுப்படையில முன்னைய காலத்துல கட்டுப்பட்டு அது துறந்து இப்படி பொருத்தம் அங்க என்ன இதுல 20 கோடி செலவழிச்சு இதுல சொல்லுங்க பாப்போம். இதுல அந்த இந்த வெளியில 20 கோடி செலவழிச்சு ஆட்ட பணம் உங்களோட பணம் கட்டி போட்டு சும்மா இருக்கு, ஒண்ணுமே இல்லை, மட்டும் இல்லை. அப்ப நாங்கள் இப்படியான பொருத்தமற்ற தெரிவுகள் முந்தைய அரசியல்வாதிகள்.
எங்களை நாங்கள் பிஞ்சு எடுக்கிறோம், அதுதான் பிரச்சனை.
அப்ப இப்ப நான் என்னடா இந்த இடத்துக்கு நான் இன்றைக்கு ஏன் வந்தேன், இதுல வந்து
அண்ணா விளக்கத்தை ஒரு ஆள் ஆறுதல் ஒரு ஆளை கொடுங்க விளக்கத்தை.
இந்த ஜனம் எல்லாம் நீ
உங்களோட மக்கள் நான் அதுல இருந்து போய் நான் இதுல வந்தா தான் உங்களோட பிரச்சனை தெரியும். அப்ப அதுக்கு பிறகுதான் நான் கதைக்க முடியும்.
நீங்கள் என்ன வேண்டாம், எங்களுக்கு
இல்ல
அரசியல் இல்லை.
தீர்வு இருக்கிற மாதிரி பாருங்க, அதுதான் பிரச்சனை.
இல்ல இல்ல இல்ல
இப்ப
முதல் நடந்த அரசாங்கம் இந்த பிரச்சனை கட்டி வந்துடுறாங்க.
சரியோ, உங்களோட சந்தை எத்தனை பேர் இருக்கீங்க? எல்லாத்தையும் போட்டு எங்களுக்கு இதுல உழைப்பு இல்ல, வருமானம்
நீங்கள் சொல்லுங்க, விளக்கத்தை சொல்லுங்க, சண்டை பிடிக்காங்க.
சண்டை பிடிக்கிறேன் சும்மா எல்லாரும் அரசியல் அரசியல்னு வந்து எங்களை விசரனாக்கி போட்டு போறீங்க, இருந்தோம் குட்டிச்சோறாக்கி போட்டு போறீங்க எங்களை.
இல்ல, இதுல அளவுல மரக்கறி எல்லாத்தையும் கையில வேண்டி அப்ப இன்றைக்கு ஏன் வந்து உங்களோட பிரச்சனையை கேட்டுட்டு போவோம்.
எல்லாரும் அரசியல் அரசியல் வந்து எங்களை குட்டிச்சோறாக்கி போட்டு எங்களை பஸ்காரர் பாருங்க, அங்க பஸ்ஸை விட்டுட்டு இங்க சாமான் வரணும், பஸ் போடணும், என்ன
முன்னுக்கு இருந்து காய்ச்சி
எங்களை அரசாங்கத்தால கட்டுப்பட இல்லை. பொருத்தமற்ற தெரிவு.
அண்ணா மந்தியெல்லாம் மணியெல்லாம் பார்க்குறீங்க என்ன
இருக்கிற மாதிரி செய்தாரன்னு சொல்லிட்டு போன நீங்கள் வந்தீங்க. மேலுக்கு வந்தீங்க.
நாங்க போற எவ்வளவு 4 லட்சம் ரூபாய் இங்க வந்து கடன் விற்கலாம் முழுக்க போய் மந்தியில சந்தையில வேண்டி கொண்டு போதல் சாமான் முழுக்க.
காய்ச்சி பாருங்க. இங்க
பஸ்ஸுக்கு வரதால் வராதலாம், விதத்துக்கு வரதால் இந்த மீன் சந்தையை தாண்டி வராதால் மனம் பண்ணு விதரதாரர் கொண்டாந்து இரண்டி போட்டு இதுக்கு இருந்து ஓட்டு.
காசை தனிப்பட்டது.
ஆ
சபை எங்களுக்கு தேவை.
எங்களை போட்டியும் எடுக்க வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். நாங்கள் சந்தையை விட்டுட்டு போக போகிறோம்.
இல்லாட்டி தீ குளிப்பேன் கட்டாயமா. பக்கத்துல சைக்கிள் இருந்தது, போலீஸ் அதிகாரத்தோட இருந்தேன் நான். இல்லைண்டா அதுல பெட்ரோல் ஊற்றி உடனே கொளுத்திருப்பேன். சைக்கிள்ல மஞ்சள் பேக்கோட உப்பாவும் கிடக்கு, அப்படியே வச்சிருந்தேன். உப்பாவும் நான் தீ குளிக்க ரெடி.
வடிவா நெட்டை உடைச்சு போட்டு வடிவா கீழுக்கு ஐயா இங்க வந்து யாரும் ஒன்றும் இல்ல.
நான் அதுல கொண்டு வச்சுட்டு தான் ஓசி பெரியவர் சொன்ன வார்த்தைக்காகத்தான் நான் பேயா வந்தேன். இல்லையென்றால் அதுலயே உடனே வந்தேன், பெட்ரோல் கொண்டு நான் ஊற்றிருப்பேன். சைக்கிள் அந்த சைக்கிள் மஞ்சள் பேக்கோட நின்றா வேணுமெண்டா வீடியோ எடுத்து பாருங்க, அதில் கிடந்தது பெட்ரோலோட வந்தேன் அண்ணா. நான் அது பொசின் அதிகாரியோட விட்டுட்டு வந்தேன். இல்லைன்னா பெட்ரோல் ஊற்றி அதுலயே கொளுத்திருப்பேன். சொன்ன வார்த்தையே காவல். 3 பேருக்கு ஒரு ஆள் செத்தா அப்புறம் சந்தை தீர்வு வேணுமென்றால் நான் செத்தாலும் பரவாயில்லை, தீர்வு நடந்தே ஆகும்.
ஒரு அரசியல் வந்தா சந்தைக்குள்ள பிரச்சனை கதைச்சு பேசி ஒரு முடிவு எடுக்கும்.
கலைப்போம்.
இந்த அடுத்த போராட்டம் வேற ஓடி வர இதுதான் காலங்குளமா நடந்து வந்தோம்.
இந்த உலகாலம் சந்தை வந்து ஒரு விரைவில்
சாமான வேண்டி பேக்கில் போய் கொடுத்து விடுங்க, பக்கத்தில் இருக்கிறது போச்சு ஏழாது. எவ்வளவு தூரம் இருக்கு, அதுக்கான போக இயலாது. இதுல வாகனத்தை விட்டுட்டு போக முடியுமோ? போயிடலாம். ரெண்டு பக்கமும் சைக்கிள் நிற்கும். ஒரு ஆட்டோ இதால போயிடலாம், ஒரு கார் போயிடலாம்.
நீங்களே பாருங்க, டிசிசி மீட்டிங்ல 25 மீட்டர்
25 நீங்கள் வந்து
இல்ல நான் இன்றைக்கு ஒரு போராட்டம் எடுத்தேன்னா இல்ல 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 ஒன்று இல்ல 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 ஒன்று இது சந்தையில ரெண்டு பக்கம் தேவை இல்லைன்றாங்க.
இதே அரசியல் தயவு இதுக்கு வராதே.
அப்ப இதுக்கு ஒரு குழு ஒன்று நியமிச்சு போட்டு ஆராய்ஞ்சு போட்டு என்ன செய்யறேன்? ஏனெண்டா இந்த சந்தை கட்டைக்கு நாங்க இருக்கையில எங்கட சங்கட்டம் இல்லை. அப்பேக்கு என்ன நடந்து என்ன மாதிரி கட்டு என்னன்னு அதை ஆராய வேண்டிய தேவை இருக்குது. இப்படியே பொருத்தமற்ற இடத்துல தான் பல சந்தைகள் கட்டி இருக்குது. மக்கள் பணத்தை கொண்டு 20 கோடிக்கு அங்க இது வெளிக்கு கட்டி போட்டு சும்மா இருக்குது. அப்ப இன்றைக்கு அதை இயக்கிறதுக்கு ஏனெண்டா அது மக்கள் பணம். அப்ப இப்படியே எல்லாமே இருப்போம் இப்படித்தான் போய் கொண்டிருக்குது. அப்ப நாங்கள் இதுக்கு முதல்ல வடிவை கலந்தாலோசிச்சு செய்திருக்கணும். என்கிட்ட தந்தைகிட்ட ஏதாவது கட்டைக்குள்ள முந்தி இருந்த பார்லமெண்ட் உறுப்பினர் வந்திருக்கு, இதுக்கெல்லாம் சட்டத்துக்கு உடன்பட்டிருப்பேன் தானே. அப்ப என்ன நடந்துச்சு இந்த சபையில?
எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது.
அப்ப அதான் தெரியாது. அதான் அப்ப ஏதோ வகையில இவையில கட்டாக்கு முதல்ல உங்களுக்கு கட்டுறேன்னு தெரிஞ்சிருக்கு.
ஒன்றும் எங்களுக்கு தெரியல. மட்டும்படி இங்க வேறங்க வேறங்க நோட்டீஸை மட்டும் ஓட்டினவ ஒன்றும் தெரியல.
அப்ப இப்ப நாங்கள் வந்து இந்த நிதியில வந்து ஒதுக்கி கட்டி இருக்குது.
நீங்கள் பொதுமக்கள்கிட்ட அறிவிக்காம தானே கட்டுறீங்க, நார்மல் தானே.
அப்ப அதுக்கான அந்த அரசாங்கம் மாத்தி இருக்குது.
பொதுமக்கள்கிட்ட ஒரு இது கேட்காம ஒரு சந்தை நடத்துகிறவன் சங்கத்தில் இருக்க மாட்டான்.
சரி, அப்ப இவேல் சந்தையில இருக்கிற விருப்பம் இல்லையேண்டா எழுத்து மூலம் ஒரு கடிதம் தாங்க, எழுத்து மூலம் ஒரு கடிதம் தாங்க. இப்படி இப்படி ஆளுநருக்கு ஜனாதிபதி எல்லாருக்கும் போடுங்க.
தெரியாது என்ன
எல்லாரும் போட போகிறோம்.
அதான் போட்டு அதுக்கான ஒரு தீர்வை பெறுறது. அந்த தீர்வு வந்து எடுக்கத்தானே வேணும். ஒரு எழுத்து மூலம் கதைச்சு அந்த தீர்வை எடுக்கிறதுக்கான நடவடிக்கை என்ன பொறிமுறை அங்க மாத்துறதா இல்லை இங்கே இருக்கிறதா ஒரு குழு அமைச்சு செய்வோம். அதான் ஏனென்ன
ஆனா அதுக்கான ஆய்வெல்லாம் செய்தாச்சு.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால்,
செய்து எத்தனை மீட்டிங்கு நாங்கள் போயிட்டோம்.
இன்றைக்கு லெட்டரே வேற இல்லை. இனி நான் கொடுத்து ஆளுநரோட கதைச்சு இதுக்கான என்ன
அது அப்போ நீங்கள் இப்போ வந்து என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ பாருங்க நீங்கள் இப்போ வந்திருக்கீங்க, வந்ததுக்கு உண்மையிலே ஒரு மரியாதை தான்.
நீங்கள் பொறுப்பெடுக்கிறீங்களா? அப்ப
இப்படி ஒரு ஏற்பாடு நடந்தால் மட்டும் நீங்கள்லாம் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல நீங்கள் உங்களோட அரசாங்கம் தான் இருக்குது. இன்றைக்கு உங்களோட அரசாங்கம் வந்து எவ்வளோ ஒரு முக்கியமான 300 ஆயிரங்களான விஷயம். போன முறை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சந்திரசேகர் அவர் வந்தார், வந்து பார்த்து போட்டு ஒரு 5 வியாபாரிட்ட மட்டும் பதில் சொல்றாங்க.
இதுல பாக்குறீங்க நீங்க அது முன்னுக்குள்ள
ஆனால் இன்றைக்கு நீங்கள் பார்த்தேன் சரியா வந்து எல்லாத்தையும் நீங்கள் பதில் சொல்கிற அளவில் உங்களுக்கு இது எப்படி தெரியும் சொல்லி உங்களுக்கு விளங்கியிருக்கா. இப்போ இது வந்து ஒரு கட்சியின் இல்லை, இது வந்து ஒரு கட்சியின் பிரச்சனை இல்லை. நான் அது சரி, ஓகே.
அவர் அங்க வந்தவர் கதைக்கல.
இப்போ நான் நீங்க வந்தீங்க, உங்களுக்கு இதுக்குரிய உங்களுக்கு விஜய் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் விஜய், நான் இப்போ கதைச்சா அப்புறம் நீங்கள் கதைங்கோ. இப்போ நானும் வீடியோவில் பார்த்தேன் தான் இந்த கதைச்சேன். என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ எங்கள்கிட்ட பிரச்சனை நீங்கள் பார்த்தீங்க, நாங்கள் இது கடிதம் மூலமாக கொடுத்துருக்கோம். உங்களால் முடிஞ்சால் எங்களுக்கு வர்த்தக சார்பாக, நான் வர்த்தக சங்கம் செயலாளர், நீங்கள் இதே இதில் நீங்கள் எங்களுக்கு அவங்க அவர் சொன்ன மாதிரி முச்சோமி சங்க செயலாளர் சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு 2 பேக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் 2 பேக்கை தூக்கி வந்து அங்கே வாங்க, சந்தைக்கு வந்து டவுனுக்கு வந்து கூட நீங்கள் இந்த சந்தை இதில் இருக்கலாம்னு சொன்னால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் அரைவாசி பழங்கள் எல்லாம் வர்றது பஸ்ஸில், கொடியா பஸ்ஸில், அதுலேருந்து ஒரு பழத்தை இங்கே தூக்கி கொண்டு வாங்க. இப்பயும் நீங்கள் இதுலேயே உங்களால் ஏழுமையாக இருந்தால் நீங்கள் உங்கள்கிட்ட நான் கேட்குறேன், நீங்கள் தூக்கி இதில் காட்டி போடாத இந்த வேலையை நீங்கள் சொல்லி நீங்கள் இந்த சந்தை இருக்கிற இதில் பொருத்தமான இடம் எங்களை சொன்னால் நாங்கள் இதில் இதை ஆதரிக்கிறோம்.
சரி,
நாங்கள்
வந்து வர்றவே இல்லை என்ன?
பிரச்சனையே விடுங்க.
பேருந்து இருக்க வேணாம், இது வந்து ஒரு ஊர்மனைக்கு இருக்க மாட்டோம். நாங்கள்
இதால வரையலாம். இன்றைய வெள்ளிக்கிழமை என்ன வழியா உங்களுக்கு இந்த ரோட் பார்க்க இந்தியா இருக்கு. இதே ஒரு சனிக்கிழமை 10 மணிக்கு நீங்க இந்த ரோட்டால வாங்குவோம், வரவே முடியாது. இதுல வெள்ளிக்கிழமை வழியா தான் அப்ப இது ஆய்வு செய்யறா அறிக்கை நாளை தெரியுமே ஆய்வு செய்யறோம்.
மீன் சந்தைக்கோ இந்த சந்தைக்கோ நடமாடுகிறார்.
இல்லை, இன்றைக்கு
வெள்ளிக்கிழமையில வந்து மீன் சந்தையில ஒரு குழப்பம்
இல்லை இல்லை, அவர் சொன்ன பார்க்க வந்திருக்கீங்க, அதுல பிரச்சனை இல்லை.
ஆர்ப்பாட்டம் இல்லை, ஆய்வு செய்ய வரையில்லை.
நீங்க விஷயத்தை விளங்கி கொள்ளுங்க. பார்க்க
என்னமே எனக்கு இந்த எழுத்து மூலமும் வரையில, ஒன்றும் வரையில்லை. அப்ப இன்றைக்கு இப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு, வந்து பாருங்க, சந்தையோட கதைங்க எல்லாரும் அதுல வந்துறேன். மற்றபடி இதுல நான் தீர்வு கொடுக்க வரையில.
இல்ல, அதுக்காக நாங்களும் வந்துடுறோம்.
அப்ப இல்ல, ஒன்றுக்கு தானே நான் இதுல தீர்வு கொடுக்க ஆள் இல்லை, அதுக்கான அதிகாரிகள் இருக்கிறேன்.
ஆனா அந்த
சரியோ? ஆனால் இதை நான் உங்கள்கிட்ட பிரச்சனையை கேட்டா தான் அங்க தீர்வுக்கு இப்படி இப்படி பிரச்சனை இருக்குது, இதுக்கு என்ன சொல்யூஷன்? அப்ப என்ன அடிப்படையில் நீங்கள் இந்த சந்தையை கட்டினீங்க? அதிகாரிகள் தான் கட்டினது. அப்ப இந்த எல்லாருமே சேர்ந்து தானே? இல்ல உங்களை நீங்க அந்த கட்சி இந்த கட்சி, சரி, ஏதோ வகையிலேயே மக்களுக்கு நலன் தான் சேர்ந்து தான் செய்கிறீங்க ஏதோ வகையில.
ஒரு பட்டம் இல்லையே, கட்டாயம் கட்டாயம்
அப்ப இந்த சந்தையில பல முரண்பாடு இருக்குது. ஒன்றுக்கு இங்க என்ன 100க்கு 10 கழிக்கிறாங்களு ஒரு இது இருக்குது இங்க வட மாநிலத்துல. அதை தீர்த்து வைக்கணும், கழிச்சு கொண்டு இருக்கிறேன். வெகு விரைவில் அதை நிப்பாட்டுவேன். அதே நேரம் சந்தைக்கு வட்டி கொடுக்குறாங்க, மருதனாமட சந்தையெல்லாம் வட்டி. சரியோ? பாவம் சில சந்தையை விட்டுட்டு போறாங்க இல்ல. அப்ப இன்றைக்கு என்ன நடக்குதுன்னா அந்த வட்டி அளவுல பேர் இல்லாம போறாங்க, குடும்பம் சீரழிஞ்சு கொண்டு போகுது. அப்ப நான் இது வட்டிக்குள்ள சந்தையில வட்டி மீட்டர் வட்டி கொடுக்குறாங்க, இது எல்லாம் அவதானிச்சு கொண்டு இருக்கிறேன். எல்லாமே நீட்டாக்கி உங்களோட பிரச்சனையில இருக்கு மக்களுக்கு இதுல வந்து மக்களுக்கு சேவை செய்யணும், அதுதான் முக்கியம். இந்த சந்தை இருந்தா நல்ல மக்களுக்கு நடக்குமா இருந்தா ஓகே, மக்களுக்கு அது நல்ல ஆப்ஷனை பார்த்து ஏதாவது செய்ய வேண்டிய பொறுப்பு இருக்கு.
கட்டாயம்
அதை நான் வந்து இதை வந்து இதுல வந்து நான் உன்னை இழுத்து கொண்டு அங்க விட போறேன், இல்லை இழுத்து கொண்டு இங்க விட போறேன், என்னால முடியாது.
எங்களுக்கான ஒரு தீர்வு கட்டாயம்.
என்னால நான்
பார்க்க கூட அப்படி இருக்கிற ஒரு வட்டி இதுக்கு ஒரு ஆதரவா ஒரு ஆத்திரமா
ஒன்றுக்கு தானே,
நாங்களுக்கு
இருக்குது.
ஒன்றுக்கு தானே, ஒன்றுக்கு
மக்களுக்கு தான் நாங்கள் ஆதரவு,
அது சரியோ,
தானே,
நாங்க மக்களுக்கு தான்.
அதைத்தான் நாங்களும் எதிர்பார்க்கிறோம்.
ஒன்றுக்கு தானே. வெங்காயத்துக்கு டேக்ஸா கூட்ட அங்கேருந்து குறைஞ்சுதான் வருது சின்ன அந்த வெங்காயம். அப்ப என்ன நடக்குது? நாங்கள் என்ன செய்யணும்டா, இந்த இதை கூடின விலையில இது சின்ன வெங்காயத்தை கொள்முதல் செய்யணும். அதே நேரம் உரமானியம் விவசாயி கொடுக்கணும், அது இல்லாம. அப்ப நாங்கள் இங்கே தான் வியாபாரம் இங்கே தான் செய்கிறோம், வெளியிடத்துக்கு என்ன செய்யல, முந்தி செய்த நாங்க.
இல்ல
அப்ப அந்த துறைக்கு நோக்கி நகர்த்துறதுங்கிற இலக்கு இப்படி அப்படி இருக்கும். பட் இப்படியான பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கு.
இல்ல அமைச்சர்
ஏனண்டா பெரிய லெவலில் பிசினஸ்
பூர்த்தி ஸ்டோரா இருக்காங்க இன்றைக்கு நகர சபையில அதுக்கு ஒரு நிமிஷம்,
இல்ல, அது கூட்டி இருக்கிறது கடையை வந்து நகரசபை கடையில வந்து ஸ்டோரா பயன்படுத்த இயலாது எந்த வகையில.
அதுல நகர சபையில ஒரு நிமிஷம் கேளுங்க. அதுல நகர சபையில
அப்படி ஸ்டோரா பயன்படுத்தின மாதிரி இருந்தா திருப்பி மீள போற.
இல்ல அவங்க ஸ்டோரா தானே பாவிப்பாங்களா ஐயா?
இன்றைய தினம் பருத்தித்துறை சந்தைக்கு வந்து நான் கள விஜயம் செய்து மரக்கறி வியாபாரிகளுடன் கதைத்திருந்தேன். அவர்கள் விருப்பமான ஒரு சிலரும் சொல்லியிருந்தார். ஆனால் பலரும் எதிர்ப்பையும் தெரிவித்திருந்தார்கள். உண்மையாகவே இதை ஆராய வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. இந்த சந்தை முன்னே ஆட்சி காலத்தில் இந்த இடத்தில் கட்டப்பட்டிருக்கிறது. இங்கே வந்தபோது அவர்கள் கூறுகிறார்கள், தங்களிடம் அனுமதி கேட்கவில்லை என்றும் கூறுகிறார்கள். அனுமதி கேட்காமல் இந்த சந்தை கட்டப்பட்டதாக கூறுகிறார்கள். எங்களுக்கு முன்னே இடம்தான் சிறந்தது என்றும் கூறுகிறார்கள். உண்மையாக இதை பரிசோதித்து எதிர்வரும் காலத்தில் இதற்கான உண்மைக்கு குரல் கொடுப்பதற்கு நான் ஆணித்தனமாக இருப்பேன். அந்த வகையில் கூறிய கடற்பாடு ஒன்று இருக்கிறது. இதில் பேருந்து வருவதில்லை. ஏனென்றால் பேருந்து நிலையம் அங்கே இருக்கிறது. கிட்டத்தட்ட 200 மீட்டர் இஞ்சால் பேருந்து வருவதில்லை. அதனால் மரக்கறி வேண்டிவிட்டு கொண்டு செல்வது கடினமாக உள்ளது. இதை விஞ்ஞான ரீதியாக ஆய்வு செய்து இதற்கான நடவடிக்கை எடுக்க சொல்லி எதிர்வரும் காலத்தில் பணிப்புரை வழங்குவேன். இந்த சந்தை யாரிடம் அனுமதியை பெற்று கட்டியதென்றும் ஆராய்வதற்கு நான் தீர்மானித்திருக்கிறேன். ஏனென்றால் இந்த சந்தைக்கு கிட்டத்தட்ட 7 கோடிக்கு மேல் முடிந்திருக்கிறது என்று கூறுகிறார்கள். அதே நேரம் இந்த சந்தை கட்டும்போது இங்கே இருக்கிற சந்தையில் வியாபாரம் செய்பவருடன் உங்களுக்கு இவ்வாறான சந்தை வருகிறது என்று கலந்தாலோசித்து அவர்களின் விருப்பத்துடன் இவ்வாறான சந்தைகளை கட்டியிருந்தால் இவ்வாறான பிரச்சனைகள் முரண்பாடுகள் வராது. எதிர்வருங்காலத்தில் எமது ஆட்சி காலத்தில் நாங்கள் நினைக்கின்றோம், உண்மையாகவே இங்கே இருக்கும் மரக்கறி வியாபாரிகளுடன் கலந்தாலோசித்து ஒவ்வொரு திட்டங்களும் செய்யும் போது மக்களுக்கிடையில் இவ்வாறான பிரச்சனை வராது. அதனால் எதிர்வருங்காலத்தில் இவ்வாறு சந்தை கட்ட போகிறோம், உங்களுக்கு ஓகே வர்றதுக்கு ஏனெண்டா கீழே இருந்தால் நல்லது தான் உண்மையாகவே. அதற்காக பேருந்து வசதிகளை செய்வதற்கான மாற்றேற்பாடுகளை செய்து இந்த பகுதியால் பேருந்து வந்து செல்வதற்கான நடவடிக்கையை எடுப்பதற்கான இந்த வீதிகளை அகழித்து இந்த சந்தையை உண்மையாகவே இந்த இடத்தை ஒரு சிட்டியாக டவுனாக மாற்றுவதற்கான நடவடிக்கையுடன் இதை ஏற்றிருந்தால் அவர்கள் இதை ஏற்றிருப்பார்கள். என்னோட அவர்களுக்கு வியாபாரம் வந்தால் வருமானம் வந்தால் வேறு போக விரும்ப மாட்டேன் தானே. வருமானத்தை வரக்கூடிய வகையில் அந்த நகர அபிவிருத்திகளை வடிவமைக்காதன் காரணமாக இவ்வாறான விளைவுகள் வருகிறது. எதிர்வருங்காலத்தில் இந்த இடத்தை உண்மையாகவே நான் நினைக்கிறேன், இந்த இடத்தையும் ஒரு நகரமாக மாற்றி ஒரு பேருந்துகள் வரக்கூடிய ஒரு நிலையமாக மாற்றும் போது இதைவிட இவர்கள் விருப்பத்துடன் இங்கே இருப்பார் என்று நம்புகிறேன். ஆனால் அவர்களுக்கு மாற்றேற்பாடாக செய்து கொடுக்க வேண்டியிருக்கிறது. எதிர்வருங்காலத்தில் இதுக்கான அதிகாரியுடன் கதைத்து இங்கே வந்து கள ஆய்வு செய்து அதிகாரிகளை உண்மையாகவே இவர்களுக்கு பிரச்சனை இருக்கின்றது என்ற பட்சத்தில் அதுக்கான நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் நினைப்போம்.